நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, எபிரேயருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரத்திலே 8வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். 8வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய ஆண்டவர் மாறாத தேவன், மாற்றப்படக்கூடாதவர். யாரும் அவரை மாற்றிவிட முடியாது. அவர் அன்சேஞ்சிங் காட், மாறாதவர். அவருடைய அன்பு மாறாதது, அவருடைய இரக்கம் மாறாதது, அவருடைய கருணை கிருபை மாறாதது, அவருடைய நியாய தீர்ப்புகளும் மாறாதது. மாறாத தேவன். அவர் அன்றைக்கு அற்புதம் செய்தார், அவர் இன்றைக்கும் அற்புதம் செய்கிறார். வருகை தாமதிக்குமானால் நாளைக்கும் அவர் அற்புதம் செய்வார். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் நம்முடைய ஆண்டவர். இயேசுநாதர் தான் வாழ்ந்த காலத்திலே வியாதியஸ்தர்களை கண்ட பொழுதெல்லாம் உள்ளம் உருகினார். அது கடவுளின் மனது. அவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் வியாதியஸ்தர்களை காணும் பொழுதெல்லாம் நம்முடைய உள்ளம் உருகுகிறதா, வேதனை அடைகிறோமா என்று பாருங்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வல்லமை அப்போஸ்தலர் 10:38 சொல்லப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் அந்த வல்லமை நம்மை நிரப்ப வேண்டும். இந்த வல்லமை நிரப்பப்படும் பொழுது அவருடைய அன்பு நமக்குள்ளே ஊற்றப்படுகிறது. ரோமர் 5:5 படி தேவனுடைய அன்பு நமக்குள்ளே ஊற்றப்படுமானால் ஆண்டவர் எதை கண்டெல்லாம் வேதனைப்பட்டாரோ நமக்கும் அதே வேதனை உருவாகும். ஆண்டவர் யாரை பார்த்தெல்லாம் உள்ளம் உருகினாரோ நம்முடைய உள்ளம் உருகும். ஒரு கிராமத்துக்குள்ளே போகிறோம், அங்கே ஆலயமே இல்லை. ஆலயமில்லாத கிராமங்களில் உள்ள மக்களை பார்க்கும் பொழுது ஐயோ, மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல் இருக்கிறார்களே என்கிற அந்த வேதனை நம்மை பற்றி பிடிக்க வேண்டும். இன்றைக்கு ஆண்டவர் தம்முடைய மனதுருக்கத்தை அவர் நம் நடுவிலே வெளிப்படுத்த விரும்புகிறார்.
வியாதியஸ்தர்களை கண்ட பொழுதெல்லாம் உள்ளம் உருகினார். அநேகர் சொல்லுவார்கள், இன்றைக்கு ஊழியக்காரர்கள் சுகமடைகிறது, அற்புதங்களை செய்கிற சொல்ற எல்லாருமே பொய்யர்கள் என்று பொத்தாம் பொதுவாய் பேசுகிற அநேகரால் இன்னைக்கு கிறிஸ்தவத்திற்கு மிகப்பெரிய சீரழிவு உண்டாயிருக்கிறது. ஜனங்களுக்குள் கொடுக்கப்பட்ட விசுவாசங்களை தகர்த்து எறிகிறார்கள். எல்லா ஊழியக்காரர்களும் தவறானவர்களா? உண்மையாகவே அற்புதங்கள் இன்றைக்கு கிடையாதா? அற்புதங்கள் இன்றைக்கும் உண்டு. நான் திரும்ப திரும்ப சொல்லுகிற ஒரு காரியத்தை நன்றாய் விளங்கிக் கொள்ளுங்கள். இயேசுநாதர் பசியாயிருந்தார். சீஷர்களோடு அவர் ஊழியம் செய்த நாட்களிலே அவருடைய பிரசங்கத்தை கேட்க வந்த மக்கள் பசியாயிருந்தார்கள். அவருடைய பசியை போக்குவதற்காக 5 அப்பம் 2 மீன் தான் அன்றைக்கு இருந்தது. அதை ஆசீர்வதித்து ஜனங்களை கொண்டு போங்கள் என்றார். அது எடுக்க எடுக்க பெருகினது. 5000 பேருக்கும் அதிகமான பேர் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். தான் பசியாய் இருக்கிறார். யாக்கோபுடைய கிணற்றண்டையிலே பிரயாணத்தால் இளைப்படைந்தவராய் அவர் அமர்ந்து கொண்டு தன் சீடர்களை ஊருக்குள்ளே அனுப்பி சாப்பாடு கிடைக்குமான்னு பார்த்துட்டு வான்னு சொல்லி அனுப்பினார். ஏன்? அந்த கிணற்றுக்கரைகளிலே கற்கள் இல்லையா? இந்த கல்லுகளை அப்பமாக்கும்படி செய்யும் என்று சாத்தான் இவரை சோதித்தானே. இந்த கற்கள் அப்பமாகும்படி செய்வதற்கு ஆண்டவருக்கு முடியாதா? ஊருக்கெல்லாம் அற்புதம் செய்து பசியாய் ஆற்றினவர் தான் பசியாய் இருந்த பொழுது ஹோட்டலுக்கு ஆள் அனுப்பி சாப்பாடு வாங்கிட்டு வா என்று சொல்லுகிறார் என்றால் இயேசு பொய்யரா? ஒரு ஊழியக்கார தம்பி பேசுறான், எவ்வளவு துணிகரமாய் பேசுறான். அந்த ஊழியக்காரர் ஜெபம் பண்ணார், சுகமானது. ஆனா தன் மனைவிக்கு பிரச்சனை வந்த பொழுது அப்பல்லோவுக்கு போனார் என்று கேலியாய் பேசுகிறாயே தம்பி, பைபிளே படிப்பதில்லையா நீ? ஒருவேளை சீஷர்கள் ஆண்டவருக்கு சாப்பாடு வாங்க ஊருக்குள்ளே போகும் பொழுது அவர்கள் இப்படி பேசியிருக்கலாம் அல்லவா? என்ன இந்த ஆண்டவர் ஊருக்கெல்லாம் சாப்பாடு போடுறாரு, தனக்கு ஒரு அற்புதம் செய்து சாப்பாடு நமக்கும் தரமாட்டாரா? ஏன் நம்மளை ஹோட்டல் போக சொல்றார்? இவர் மக்களுக்கு மற்றவங்களுக்கு மட்டும்தான் அற்புதம் செய்வாரா? அல்லது இதெல்லாம் பொய்யா?
எனக்கு அருமையானவர்களே, தேவனுடைய வார்த்தைகளை எடுத்து ஒரு மனிதனை கிரிட்டிசைஸ் பண்ணும் முன்பாக சற்று நேரம் அமைதியாயிருந்து வேதத்தை நன்றாய் கற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய அன்பு, அவருடைய கிஃப்ட்ஸ், அவருடைய வல்லமை எல்லாமே மக்களுக்குத்தான் அவர் பயன்படுத்தினார். அவருக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அவர் ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும். சில நேரங்களில் அவர்களுக்கும் அற்புதம் நடக்கும், அவர்களுக்கும் அற்புதம் நடக்கும். சமீப நாட்களிலே ஒரு கன்வென்ஷன் கூட்டத்துக்கு நான் போக வேண்டும். ஆனால் என்னுடைய ரெண்டு கால்களும் பயங்கரமான வலி, நரம்புகள் பிடித்து இழுக்கிறது வலி, நிற்கவே முடியாது, உட்காரவும் முடியாது. போஸ்டர் அடித்து விட்டார்கள், நோட்டீஸ் அடித்து விட்டார்கள், சபைக்கு சொல்லிவிட்டார்கள். நான் மாட்டேன் என்று இப்போ சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. கர்த்தரிடத்துல அற்புதத்துக்காய் ஜெபித்து கொண்டே இருக்கிறேன். என் வீட்டிலேயே கூட சொன்னாங்க, டாக்டர்கிட்ட போய் ஒரு ஊசி போட்டு போங்க அப்படின்னாங்க. இல்லை, ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்யணும். ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்வார், நான் அப்படி சொல்லலை. ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்தாகணும். நான் அவருடைய பிள்ளை, அவருடைய வார்த்தையை சொல்ல போறேன். ஆனால் என்னால் உலக பிரகாரமாய் யோசித்தால் என்னால் நிற்கிறேன் அவ்வளோ பெயின். ரெண்டு ஷோல்டரும் ரெண்டு தையிலையும் கீழே கெண்டைக்கால் நரம்பு, காலில் இருந்து நரம்புகள் பிடிச்சு இழுக்கிற மாதிரி ஒரு நூதனமான வலி, தாங்க முடியாத வலி. போய் உட்கார்ந்துருக்கிறேன், பாடல் நடக்குது, ஒர்ஷிப் நடக்குது. ஐயோ என்னால் உட்கார முடியல. எழும்பி நின்று ஆராதிக்கலான்ட்டு எழும்பி நின்னா எழும்பி நிற்க முடியல. எப்படி நான் இந்த பிரசங்க ஊழியத்தை நிறைவேற்ற போறேன்னு ஆண்டவர்கிட்ட நான் கேட்டதெல்லாம், ஆண்டவரே எனக்கு அற்புதம் செய்யும், ஆண்டவரே எனக்கு அற்புதம் செய்யும், ஆண்டவரே எனக்கு அற்புதம் செய்யும் ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன். எல்லாம் முடிந்து புல்பீட்டில் போய் நிற்கிறேன். அதே வலி, பல்ல கடிச்சிட்டு தான் நிற்கணும். நின்று நம்ம எல்லாரும் ஜெபிப்போம்னு சொல்லி ஜெபத்தை ஆரம்பித்து ஒரு சின்ன பாடலின் ஒரு கவி, வெறுமையான பாத்திரம் நான், என்னை வெறுத்து தள்ளாமலே நிரம்பி வழியும் பாத்திரமா என்னை மாற்றும் என்று அந்த ரெண்டு வரிகளை பாட ஆரம்பித்த பொழுது தேவனுடைய வல்லமை என் மேல் வந்து அமர்ந்தது. என்னுடைய உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அந்த வல்லமை கடந்து போன பொழுது இந்த வலிகள் எல்லாம் என்னை விட்டு வேகமாய் மறைந்து போனது. ஒரு இளைஞனை போல தைரியமாய் நின்று ஒரு மணி நேரத்திற்கு மேலே பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஒரு வலி இல்லை. பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுதே நான் யோசிக்கிறேன், எனக்கு ஆண்டவர் அற்புதம் செய்து விட்டார். பிரசங்கம் எல்லாம் முடிந்தது, ஜனங்களுக்காக ஜெபித்து முடித்தேன். எல்லாம் முடித்து விட்டு வந்து அமர்ந்திருக்கிறேன். ஒரு வலி இல்லை, சுகமுள்ளவனாய், இளைஞனை போல பலன் உள்ளவனாய் வந்து அமர்ந்திருக்கிறேன். மகிழ்ச்சியோடு ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். கூட்டம் எல்லாம் முடிந்து போதகர் வீட்டில் சாப்பாடு பாதி சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். மறுபடியும் அந்த வலி வந்தது, தாங்க முடியாத வலி. எனக்கு விசுவாசத்துல பெரிய பின்னடைவு, பெரிய தயக்கம். ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்தை செய்ய நிற்கும் பொழுது எனக்கு இப்படி ஒரு அற்புத சுகத்தை கொடுத்தீரே, மறுபடியும் அதே வேதனை. இரவு முழுவதும் தூக்கம் வராமல், படுக்கவும் முடியாமல், உட்காரவும் முடியாமல், கொஞ்ச நேரம் முழங்கால் போட முடியும், திரும்ப வலிக்க ஆரம்பிச்சிருப்பேன். அந்த பொசிஷன் மாற்றணும். ஒவ்வொரு பொசிஷனாக மாற்றி மாற்றி நான் ஜெபித்து கொண்டே இருக்கிறேன், அங்கலாய்த்து கொண்டே இருக்கிறேன். சத்தம் போட்டு அழணும் போல இருக்கு. ஆனால் அது போதகருடைய வீடு, அங்கே நான் சத்தம் போட்டு அழ முடியாது. ரெண்டாவது நாள் பிரசங்கம், பிரசங்க பீடத்துக்கு வரும் வரை வலி, வேதனை. அதே போல பிரசங்க பீடத்தில் நின்று முதல் பாடல் ஆரம்பித்தது. முதல் ஜெபம் பண்ணும் பொழுது ஒரு வல்லமை என்னை மூடியது. அதே போல இளைஞனை போல, வாலிபனை போல தைரியம் உள்ளவனாய் 1.5 மணி நேரம் ரெண்டாவது நாள் பிரசங்கம் பண்ணுகிறேன். ஒரு பெயின் இல்லை உடம்புல. மனசுக்குள்ள துய்த்து கொண்டே இருக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம், நீர் கொடுத்த அற்புத சுகத்துக்காய் ஸ்தோத்திரம். 3 நாளும் பிரசங்க நேரத்தில் மாத்திரம் அற்புத சுகமடைந்தவனாய் நின்று கொண்டிருந்தேன். மற்ற நேரமெல்லாம் எனக்கு வேதனை, வலி. கூட்டங்களை முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்தேன். என்னுடைய மாடியிலே சென்று சத்தம் போட்டு ஆண்டவரிடத்திலே கதறினேன். ஆண்டவரே, எனக்கு ஒரு நிரந்தர விடுதலை வேண்டும் என்று. அற்புதமாய் ஒரு விடுதலை கொடுத்தார். இன்று வரை அந்த விடுதலையை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் ஏன் இந்த 3 நாள் அப்படி நடந்தது எனக்கு தெரியாது. ஒருவேளை என்னுடைய விசுவாசத்தை பரீட்சிக்கும்படியாய் ஆண்டவர் இப்படி செய்தாரா? இருக்கலாம். நான் விசுவாசத்திலே வளருவதற்காக ஆண்டவர் இப்படி செய்யலாம். 12 வருடம் பெரும்பாடுள்ள ஒரு பெண், பல வைத்தியரிடத்திலே போய் எல்லா சொத்தையும் அழித்தவள், சற்றாயிலும் குணமடையாமல் ஆண்டவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாயிலும் குணமாவேன் என்கிற விசுவாசம்.
ஆண்டவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது. பரிபூரண சுகமடைந்தாள். பரிபூரண சுகமடைந்தாள். இளைஞர்கள் 4-5 பேர் ஒரிசாவுக்கு மிஷினரி பணிக்களத்துக்கு சென்றார்கள். ஒரு சின்ன கிராமத்துக்குள்ளே போகும் பொழுது இந்த ஊருக்கு வெளியே ஒரு குடிசை போட்டால் ஒரு பெண் அலறுகிறார். உள்ளே ஒரு வாலிப மகள் படுத்திருக்கிறாள். அவளுக்கு இதே பிரச்சனை. பெரும்பாடுள்ள ஸ்திரீயாய் அவள் அங்கே அலறுகிறாள். அந்த குடிசை கிட்ட போக முடியாது. ஓ பேட் ஸ்மெல் அடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வாலிபர்கள் 4-5 பேர் தைரியமா இந்த குடிசைக்குள்ள போய் அந்த பிள்ளைக்காய் ஜெபித்தார்கள். ஜெபித்து விட்டு அவர்கள் ஊருக்குள்ளே போய் சுவிசேஷம் அறிவித்து பல மணி நேரம் கழித்து அவர்கள் அந்த ஊரை விட்டு வெளியே செல்ல வருகிறார்கள். ஊர் எல்லையிலே இந்த வாலிப மகள் 4-5 வாலிபர்களை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு அவள் சொன்னாள், பிரதர், பல வாரமாய் அழுது கொண்டிருக்கிறேன், பல வாரமாய் இந்த வியாதியிலே உருக்குலைந்து கொண்டிருந்தேன். நீங்கள் ஜெபித்து வெளியே வந்த அடுத்த வினாடி பரிபூரண சுகம் அடைந்து விட்டேன். பரிபூரண சுகம். ஆண்டவர் என்னை முற்றிலுமாய் குணமாக்கி விட்டார். நான் இன்று முதல் நான் இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்கிறேன் என்று இந்த பிள்ளை கிறிஸ்தவளாய் மாறினாள். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கும் வியாதியஸ்தர்கள் மேல் மனது உருகுகிற தெய்வம், மனது உருகுகிற தெய்வம் அற்புதங்களை செய்கிறவராயிருக்கிறார். அவர் எல்லாருக்கும் அற்புதம் செய்வார். ஆனால் தன்னுடைய அற்புதத்தை வெளிப்படுத்துகிற பாத்திரமாக இவர் தெரிந்தெடுத்த பல ஊழியர்களுக்கு வியாதிகள் உண்டு. ஆஸ்பத்திரியிலே சென்று மருத்துவம் பார்ப்பார்கள். சில நேரங்களிலே அற்புதமாகவும் அவர்களுக்கு சுகம் உண்டு, அவர்களுக்கும் சுகம் உண்டு. ஆனால் பல நேரங்களிலே அவர்கள் சொந்த பிரயோஜனத்திற்காக அந்த வரங்களை அவர்கள் பயன்படுத்த முடியாது. அவர்கள் மற்றவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த வரங்களை பயன்படுத்துவார்கள். அவர்களுக்கு பிரச்சனை வரும் பொழுது ஆஸ்பத்திரிக்கு போவார்கள். அது ஒரு நாள் விசுவாச குறைவல்ல. நீங்கள் நினைப்பது போல அப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள் பொய்யர்கள் அல்ல, பொய்யர்கள் அல்ல. அவர்களை கனமாய் எண்ணுங்கள். கடவுள் அவர்கள் மூலமாய் இன்னும் அற்புதம் செய்யட்டும் என்று பவுல் சொல்றாரு. என் மேல கொண்ட பொறாமையினால் ஆண்டவரை அறிவிக்கிறார்கள்.
சிலர் வஞ்சகத்தினால், என் மேல வஞ்சகம், ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. பல காரியங்களுக்காய் வேலை நடக்கிறது. எனக்கு ஒரு மகிழ்ச்சி. வஞ்சகத்தினால் எப்படியோ இயேசு கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறார், அது எனக்கு போதும். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய மனதுருக்கம், அவருடைய வியாதியஸ்தர்களை சுகமாக்குகிற அவருடைய வல்லமை இன்றைக்கும் குறைந்து போகவில்லை. நீங்கள் எப்பேற்பட்ட வியாதியஸ்தர்களாக இருந்தால் ஆண்டவருடைய சமூகத்தில் இப்பொழுது ஜெபம் பண்ணுங்கள். வியாதிகளை முற்றிலுமாய் அவர் குணமாக்குவார். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த வெள்ளிக்கிழமை வியாதியஸ்தர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். சமூகத்திலே நாங்கள் மன்றாடுகிறோம். அப்பா, பல பல வியாதிகளினாலே ஆண்டவரே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஆண்டவரே படுக்கையில் இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் வியாதிகளிலிருந்து இப்பொழுதே ஒரு விடுதலை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் விடுதலை தருவீர். ஆஸ்பத்திரியிலே அவர்கள் ட்ரீட்மெண்ட்ல இருப்பார்களானால் அவர்கள் கொடுக்கப்படுகிற ட்ரீட்மெண்ட் வழியாய் உம்முடைய வல்லமை கடந்து செல்லட்டும் அப்பா. அவர்களை குணமாக்கும், உம்முடைய குணமாக்கும் வல்லமை விளங்கிற்று என்ற வார்த்தையின்படி பெரும்பாடுள்ள ஸ்திரீகளாய் கஷ்டப்படுகிற ஒவ்வொரு ஸ்திரீகளுக்கும் இப்பொழுது நீர் விடுதலையும் தெய்வீக சுகத்தையும் ஆறுதலையும் கட்டளையிடுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். சரீரத்திலே வியாதிகள், கட்டிகள், கேன்சர் வியாதியோடு போராடுகிறவர்களை இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது சுகம் அடைவார்களாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கினார் என்ற வார்த்தை உண்மையுள்ள வார்த்தை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வத்தின் வார்த்தை. அந்த வார்த்தையின்படி கேன்சர் கட்டிகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே மறைந்து போவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். Thank you Lord, thank you Lord. மாலைக்கண் நோயினாலே பீடிக்கப்பட்டவர்கள், சாயங்காலமானால் இரவானால் கண்கள் தெரியாத அந்த நூதன வியாதியிலே இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆண்டவரே, வாலிபர்களை, வாலிப பிள்ளைகளை, சிறுவர்களை, சிறுமிகளை இப்பொழுது நீர் தொட்டு இந்த மாலைக்கண் வியாதி முற்றிலுமாய் விலகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இருதய வால்வுகளிலே பிரச்சனையோடு இருக்கிறவர்கள் இப்பொழுதே குணம் அடைவார்களாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். The name of Jesus. மனம் உருகுகிற தெய்வம்.
மனம் வேதனைப்படுகிற தெய்வம், வியாதியஸ்தர்களை இப்பொழுது குணமாக்குவீராக. உம்முடைய அற்புத கரம் நீட்டப்படட்டும் பா, உம்முடைய அற்புத கரம் நீட்டப்படட்டும். படுக்கையிலே கிடக்கிறவர்களை இப்பொழுது எழுப்பி விடும் ஆண்டவரே. ஆண்டவரே, வியாதியஸ்தர்கள் முற்றிலுமான சுகமடையும்படிக்கு அவர்களை எழுப்பிவிடும். நரம்பு வியாதிகள், எலும்புகளிலே வியாதிகள், இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது நரம்புகளை எலும்புகளை தொடுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே உமக்கு நன்றி. ஒவ்வொருவரையும் குணமாக்குவீராக. விருத்தாப்பிய வயதில் உள்ளவர்கள், வயது முதிர்ந்தவர்களுக்கு வருகிற நியாயமான பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது விலகட்டும் ஆண்டவரே. அவர்கள் வால வயதின் குமாரர்களைப் போல பலனடைய தீர்க்காயுசினாலும் தேக ஆரோக்கியத்தினாலும் அவர்களை நிரப்பும், ஆசீர்வதி. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வம் அவர்களை குணமாக்கும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் இந்த அற்புதங்களை எல்லாம் நாங்கள் எடுத்துக் கொள்ளுகிறோம். நீர் உம்முடைய பிள்ளைகளை சௌக்கியப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.